திருநெல்வேலி கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜ்லேருந்து வரோம். ஆக்சுவலாக இன்றைக்கி எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு சந்தைக்கு வந்திருக்கோம். எப்படி வியாபாரம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வகையெல்லாம் வந்து விற்கிறாங்க, எந்த வயசில் எப்படி விற்கிறாங்க, எந்த மாதிரி விற்கிறாங்க, என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சும்மா பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட இங்கே ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் நினச்சோம் கூட்டம் இருக்காது, கம்மியான வகைனா வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. அதை எதிர்பார்த்ததை விட மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது இங்கே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க, நிறைய வகையான ப்ரீடு வச்சுருக்கானுங்க. நிஜமாவே நல்லா இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்தால் இங்கே ரொம்ப சீப்பாகவே வாங்கிட்டு போகலாம். சில இடத்துலலாம் போனால் பூச்சி மருந்துலாம் கொடுக்காம வச்சுருப்பாங்க, இங்கே கொஞ்சம் நல்லாவே கொடுத்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் எல்லாருமே கொஞ்சம் நல்லா நீதி நியாயமாகவே இருக்காங்க.
மேலப்பாளையம் சந்தைக்கு இப்போ எல்லாரும் வரலாம்.
ஆமாம், ஆக்சுவலி இது வந்து கொஞ்சம் மெயினான ஏரியா தான். யார் எங்கே இருந்தாலுமே ஈஸியாக வந்துக்கலாம். நான் வந்து என் சொந்த ஊர் வந்து ஆக்சுவலாக திண்டுக்கல்.
ஆ
இங்கே நாங்கள் திருநெல்வேலியில் வந்து கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜில் படிக்கிறோம். தேர்ட் இயர் இப்போ நாங்கள் எல்லாரும். இங்கே பல வகையான ப்ரீடு இருக்குது. வேம்பூர் இருக்குது, மெட்ராஸ் ரெட்டு, மேச்சேரி, இது மாதிரி வந்து பல வகையான வெரைட்டிலாம் வச்சுருக்காங்க.
ஆ
உங்களுக்கு பிடிச்ச ஆடை வந்து எந்த வெயிட்டில் வேணுமோ வாங்கிக்கலாம். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்குமே எல்லா வகையான ஆடுமே விற்கிறாங்க.
ஆடுகளும் இருக்கு.
நோய்கள் வந்து பொதுவாக இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துள்ளுமாறி நோய் வந்து ரொம்ப ஆக்சுவலாக வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து துளு துளுமாரி நோய் வந்து இந்த மழை காலத்துலலாம் வந்து பயங்கரமாக பரவிட்டு, அதனால மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த வேக்சினேஷன் கேம்ப்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
எல்லாரும் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது வந்து எங்கள் கவர்மெண்ட் எங்கள் காலேஜில் இருந்தே ஒவ்வொரு ஏரியாக்காக போய் என்னென்ன நோய் அந்த ஏரியாவில் இருக்கோ அது அதுக்கு ஊசி போட ஆரம்பிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே நூ இரநூறு முந்நூறு ஆடு கிட்ட கிட்ட ஊசி போடுறாங்க. அந்தந்த ஏரியாவில் ஒவ்வொரு வீடி இருக்குது, அதாவது வெட்டினரி டிஸ்பென்சரின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸரையும் நியமிச்சிருப்பாங்க. அங்கங்கே கேம்பெயின் கொடுத்து கவர்மெண்ட்லேருந்து ப்ராஜெக்ட் கொடுத்து அங்கங்கே போய் ஊசி கொடுப்பாங்க.
சந்தைக்கு வந்து இல்லை சரியான கிடா, ஜம்முன்னு செம்மறி கிடானா?
ஆ
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வேலை.
ஆ இருபத்தி நாலு ரூபா சொல்றான். இது வள்ளியூர்.
வள்ளியூர் குட்டி, ஒரிஜினல் பொட்டு கிடானா?
ஆமா, ஒரிஜினல் பொட்டு.
வயசு எப்படி இதுக்கு? பல்லு பல்லு
பல்லு போடல, பல்லு போடல, பல்லு போடல, பல்லு போடாத கடாய் தான்.
உண்மையில பல்லு போடலையா? பார்க்கலாமா பல்ல?
ஆ பாருங்க,
பல்லு போடாம இப்படி வளருமா தம்பி? பாருங்கம்மா.
வளப்பு அப்படி இருக்குல்ல, வளப்பு அப்படி.
ஆ என்னாச்சு பல்லு போடாம? பல்லு போடல, அதுதான் எட்டாயிரம் குட்டினா.
ம் பல்லு போடல. ம் இருபத்தி நாலு ரூபா சொல்றான்.
எவ்வளவு சொல்றீங்க? ஒரு வருஷத்துக்குள்ள இருபத்தி நாலு ரூபாய்க்கு வளருது.
ஆமா, பல்லு போடாது.
இருபது ரூபா ரேஞ்ச்.
பல்லு போட்டுச்சுன்னா இன்னும் கெடாய் எந்திக்கும்.
இதோட இன்னும் வரும்.
ஆமா,
அப்ப ஆட்டுக்கு கொண்டு போகலாம். என்னது
ஆ ஆட்டுக்கு சரியான கிடாய்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி இது ம கறி மதிப்பை வச்சு இது வியாபாரம் பார்க்கறது இல்ல. இது வந்துட்டு இருக்கிற தோரணா கலருக்கு தான் வியாபாரம்.
இன்னும் ஒரு இருபத்தஞ்சு கிலோ தாண்டாதா?
ஆ தாண்ட தாண்ட ஆ கரெக்டா வரும்.
அழகா வரும். ஒரு வருஷத்துல இருபத்தஞ்சு கிலோ வருதா? பதிமூணு மாசத்துல.
இருபத்தஞ்சு கிலோக்கு மேலதான் வரும்.
இது எங்க வாங்குனீங்க அண்ணாச்சி? நீங்க வாங்கி வளர்த்தா இல்லாட்டா வியாபாரியா நீங்க?
நம்ம வியாபாரி தான், வெளியில வாங்கிட்டு வந்து விற்கிறது. இன்னைக்கு இந்த ஒன்னைத்தான் கொண்டு வந்திருக்கு. ஒண்ணு வித்தாச்சு, ஒண்ணு கொண்டு வந்திருக்கு. கேள்வி அவங்க பொறுத்து கேக்குறாங்க, அதை பொறுத்து கேக்குறாங்க கேள்வி.
இருபது ரூபா வரைக்கும் வந்துட்டாங்களா?
அவன் இருபத்தோரு ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல.
பரவாயில்லையா, கொடுத்துடலாம்ல?
கூட ஒரு ஆயிரம் ரூபா வச்சா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஆனா வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு மூணு மாசம் வளர்த்து பக்ரீத்துக்கு வித்தாங்கன்னா
ஆமா, பக்ரீத்துக்கு தான் இருபத்தஞ்சு ரூபா இருபத்தாறு ரூபாய்க்கு போகும்.
நல்லா உண்டாயிரும்ண்ணே.
இதுதான் ஒரிஜினல். என்ன
ஒரிஜினல் பொட்டு கலரை பார்த்தாலே தெரியுங்களா அவங்களுக்கு?
குட்டி வாங்கும் போது நம்ம எப்படி வாங்கணும்? இப்படிதான் வாங்கணும். நீள வாழம்
நல்லா நீளவாளமான குட்டி, நல்ல அமைப்பா இருந்துச்சுன்னா பைசா விலை கொடுத்து வாங்கலாம்.
இப்படி வளர்றதுனா என்ன தீவனம் கொடுத்துருப்பாங்க அண்ணாச்சி? எது கொடுத்தா நல்லா இருக்கும்? ரெண்டு தீவனம் சொல்லுங்க.
பருத்தி கொட்டை, மக்காச்சோளம்,
அதெல்லாம் பெஸ்ட் தீவனம்.
காஞ்ச தீவனம், நாத்து.
சோழ நாத்து.
ஆமா, சோள நாத்து, அந்த மாதிரி காஞ்ச தீவனம் கொடுக்கணும்.
பச்சை தீவனம் ரொம்ப கொடுக்க கூடாது,
ஆமா, பச்சை தீவனம் கொடுத்தா குட்டி கொஞ்சம் எந்திக்கிறது கொஞ்சம் இது.
லேட் ஆகும்.
காஞ்ச தீவனத்துக்கு தான் நல்லா எந்திக்கும் குட்டி. நம்ம கயத்தாறு.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அண்ணாச்சி.
ஆமாம், பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
முடிஞ்ச விலை
பன்னெண்டு.
பனிரெண்டு. இந்த ஆடுல என்ன விசேஷம்?
ஆடு நாட்டாடு, நல்ல குட்டி குட்டி வளர்க்கும்.
அப்படியா? பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
ஆ, நல்லா வளர்த்துருக்கு.
என்ன குட்டிகள் ரெண்டுமே?
ஒரு ஒரு கிடாமரி, ஒரு பொட்டமரி.
எந்த ஊருக்கு?
கிருஷ்ணாபுரம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கல என்ன நன்மை அண்ணாச்சி?
குட்டி நமக்கு லாபம். ஒரு ஆறு மாதம் வளர்த்தோம்னா குட்டி லாபம்.
அதுதான் கணக்கு.
ஆமாம்.
ஆறு மாசத்துல ரெண்டும் சேர்ந்து பன்னெண்டு ரூபா வந்துருமா? ரெண்டு குட்டியும் சேர்ந்து?
ஆ, வந்துடும். நாட்டாடு.
உயரம் எவ்வளவுதான் வரும்? இது வயசுல எப்படி ஆட்டுக்கு?
ஆ, இவ்வளோதான் வரும்.
மூணு வருஷம் ஆடு. இன்னும் எப்படி இருக்கு விலை? பன்னெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு விலை எப்படி தெரியும்? கூடுதலா தெரியல.
விலை கொஞ்சம் கூடுதல் தான்.
எவ்வளவு மதிப்பு உங்க மதிப்பு இப்போ?
பத்து பத்துலேருந்து பத்தரைக்குலாம் பார்த்தோம்.
அவ்வளவுதான். ஒரு ஆயிரம் ரூபாய் விலை கூடானே.
ஆமாம்.
ரெட்டியார்பட்டி என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து நம்மளுக்கு தெரியாது, செங்குடி தான்.
இது என்ன ரகங்கன்னு நமக்கு தெரியல. செங்குடி, செம்பருக்குடி.
செம்மறி குட்டி புதுசா வளர்க்கீங்களா இல்லாட்டா முன்னாடியே?
ஆமா, இது வந்து இல்ல இல்ல இது வாங்கிட்டு போறேன் இப்போ.
வாங்கிட்டு இப்பதான் போறோம், வளர்க்கறதுக்கு தான்.
வளர்க்கறதுக்கு. இது இது செங்குடா, தனி செங்குடா.
இல்ல இதான் புதுசா வளர்க்க, இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்து வித்துருக்கீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல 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 வித்தது
இல்ல இல்ல, இதுதான் புதுசா வளர்க்கணும்.
புதுசா வளர்க்குறீங்க.
இப்பதான் புதுசா வளர்க்கோம்.
ஓகே, என்ன தொழில் பாக்குறீங்க ரெண்டு பேரும்?
நான் கொத்தனார் வேலை.
கொத்தனார். நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் அது படிச்சுக்கிட்டு இருக்கோம், படிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
படிச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன திடீர்னு உங்களுக்கு ஆடு வளர்க்கலாம்னு ஒரு ஆசை?
இல்ல, வீட்டுல பொருள் இருந்தா பொருள் இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து தனியா செங்குடா வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா
அது ஒன்று வீட்டில் பொருள் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு,
ஐநூறு. இது மூவாயிரம் ரூபா.
அது மூவாயிரம் ரூபாய், இதுவும் மூவாயிரம் ரூபாய்.
அது மூவாயிரம். மூவாயிரம். விலை ஜாஸ்தியாக தான் இருக்கு. கம்மி. கிடா குட்டி வளர்த்து பிற பின்னாடி விற்றுக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஒரு மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்து
ஆறு மாதம் கழிச்சு விற்றா தான் கிடா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக போகும். வீட்டில் வீட்டில் பார்த்து விட்டாங்க.
வீட்டமா பாத்துக்கிட்டாங்கன்னா ஒரு நல்ல தொழில் தானா? எப்படி தெரியுது ஆடு வளர்ப்பு?
நல்ல தொழில் தான், நல்ல தொழில் தான், நல்ல தொழில் தான்.
நல்ல தொழில். கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம், தொழில் இல்லாத அன்னைக்கு இதை நம்ம பார்த்துக்கணும், பராமரிச்சுக்கணும்.
எதுக்கு இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
ஆ, இருக்குங்க, இருக்கு.
இட
அது காடு கரையில் போய் எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
மேய்ச்சல் விடலாம் ஐடியா.
மேய்ச்சல் விடலாம்.
எவ்வளவு ஆனாச்சு இது?
ஏழாயிரம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
செங்குளம்
எதுக்காக போகுது?
ஒரு கோயிலுக்கு குறைச்சி ஆகும்.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
அது இன்னும் ஒரு வாரம் இருக்கு.
ஒரு வாரம் இருக்கு. காரணம் கருத்து கடை வாங்கியிருக்கா?
அவ கருத்து கடை தான் கோயிலுக்கு தேவை. வேற வந்து இந்த கோயில் குட்டி வந்து கொஞ்சம் வேலை இருக்கு.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது ஒரு வருஷ குட்டி இருக்கு.
ஒரு வருஷம் இருக்கும்ண்ணா. அப்ப இந்த பல்லையாடு கூட கட்டையாடு கூட சேர்ந்ததோ?
இல்லை இல்லை, இது நாட்டு ஆடு, நாட்டு நாடு நாடு.
நாட்டாடு. கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? உங்களுக்கு எட்டு கிலோ கறி உள்ளது ஏழாயிரம் ரூபாய்.
காரி மதிப்பு எட்டு கிலோ.
எல்லாம் கிடா குட்டி தான்.
நல்லா கிடா குட்டிகள். எத்தனை மாச குட்டிகள்?
என்ன ஒரு ஆறு மாதம் குட்டி இருக்கும்.
அவர் வளர்ப்புக்கு ஆகுங்களா?
ஆ, வளர்ப்புக்கு ஆகும்.
என்ன ரகங்கள் எல்லாம்?
இது நாட்டு மதி தான்.
நாட்டு மறி.
ஆமாம் சார், ஒம்பது ரூபா சொல்கிறோம்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வரலாம். ஒரு குட்டி ஒன்பதாயிரம்.
ஆமாம், ஆறாம் பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க? ஆறாம் பண்ணை. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சுன்னு?
பன்னெண்டு குட்டி கொண்டு வந்தோம்.
ஏழு குட்டி வித்துருக்கு.
இதை வாங்கிட்டு போனா அவங்களுக்கு எப்படி லாபம்?
அதான் லாபம் தான், அறுத்தா லாபம் தான், அறுப்புக்கு லாபம் தான்.
அறுப்புக்கு லாபம் தானா? எப்படி சொல்றீங்க? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு தான் பதினோரு கிலோ வரணும்.
ஒரு குட்டி பதினோரு கிலோ வரும்னா
ஒம்பது ரூபா சொல்கிறோம், அனுசரித்து கொடுத்துக்கலாம், குறைச்சி கொடுத்துக்கலாம்.
அதுக்கு குறைச்சி கொடுக்கலாம்.
சொல்கிற ரேட்டு தான் ஒம்பது ரூபா.
நீங்க எல்லா டைமும் செம்மறியில கொண்டு வருவீங்க, வெள்ளாடு கொண்டு வந்துருவீங்க.
ஆமாம், அந்த வாட்டி வெள்ளாடு தான் எடுத்து. செம்மறி தட்டுப்பாடு இல்லை, செம்மறி வரத்து இல்லை, பொடி குட்டியில் தான் வருது, பருங்குட்டியில் இல்லை.
பத்து மாசம் செம்மறி குட்டி கிடைக்க மாட்டேங்கா?
ஆ, கிடைக்க மாட்டேங்குது. செம்மறி குட்டி வரத்தே கிடையாது. பருங்குட்டி
அப்ப இந்த வருஷம் பக்ரீத்துக்கு செம்மறி தட்டுப்பாடு தான்
வந்துடும், பக்ரீத்துக்கு வந்துடும். எல்லாம் இப்போ வளர்ப்புக்கு ஏறி இருக்காங்க. பக்ரீத் டயத்துல பக்ரீத் டயத்துல நிறைய வந்துடும்.
வந்துரும். எங்க இருந்தா வந்துரும்னா.
இப்போ தான் தட்டுப்பாடு, இந்த ஒரு ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் குட்டி நிறைய வந்துடும்.
என்ன வியாபாரம் நடந்து? குட்டி வியாபாரமா, செம்மறி வியாபாரமா, வெள்ளாடு வியாபாரமா, பருவட்டி வியாபாரமா? இது
இது கறி குட்டி தான், கறி தரத்தில் உள்ள குட்டி தான் வியாபாரம்.
நல்ல வியாபாரம் இருந்துச்சுன்னா
அடைமைப்பானுங்களாம் கோயிலுக்கு. இந்த நாலு மா நாலு மாதம் வளர்த்து வெட்டுறதுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு
கோயிலுக்கா? சுத்த கருப்பு தான் வேணுமா அதுக்கு?
எல்லாம் வெட்டலாம். இது ஃபர்ஸ்ட்ல இதுக்கு முன்னால் ஒன்று பிடிச்சிட்டு வந்தாங்க போன வாரம். அது சரி, செவலை செவலையும் வெள்ளையும் இருந்துச்சு, அது வேண்டான்ட்டாங்க. அதனால இப்போ கருப்பை பிடிச்சிருக்கு. எட்டா எட்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்களாம்.
முடிஞ்சது
முடிஞ்சது ஏழு எழுநூறு.
ஏழு எழுநூறு.
ஆமாம், விலை கொஞ்சம் அதிகம்தான்.
கருப்புன்னா அவங்களுக்கு விலை குறைச்சு கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம், அதனால தான் ரேட்டு. அஞ்சு ஆறு மாதம் இருக்கும் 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 மிஞ்சி போனால் அஞ்சு ஆறு கிலோ இருக்கும்.
ஆறு மாசம் கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? அதாவது ஆறு கிலோ கட்டி ஏழு சில்லற.
ஆமாம், இது அதிகம்தான்.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா தாண்டுது. அப்போ
ஆமாம், இது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் பிடிச்சிருந்தா இதோட கம்மியாக தான் இருந்திருக்கலாம்.
ஓ, இப்போ கோயில் சீசன் ஆரம்பிச்சிட்டு.
ஆமாம், இது கருப்புனாக்க கொஞ்சம் ரேட்டு.
இது வாங்கிட்டு போறீங்களா எப்படிமா? விற்க கொண்டு வந்துருக்கீங்க, விற்காம போகுதா? எவ்வளவு? இருபத்தி எட்டா? இருபத்தி எட்டுனா இதுல கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். பந்தய கடா, பந்தயம் அடிக்குமா? பிரைஸ் கிரைஸ் அடிச்சிருக்கா? பிரைஸ் அடிச்சிருக்கா? அப்புறம் என்ன காரணம் சந்தை கொண்டு வந்தீங்க?
பைசா தேவை, பைசா தேவை. அதுக்கு
இதுக்கு பேர் என்னமா? ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? மருது. எந்த ஊரு?
இது சர்மாதி
சேர்மாதேவி. எந்த ஊருக்குலாம் கொண்டு போயிருக்கீங்க பந்தயத்துக்கு?
மதுரை கடையநல்லூர்.
எவ்வளவு வரை கேட்டாங்கம்மா? இது கேள்வி எவ்வளவு வரை கேட்டாங்க?
இருபத்தஞ்சு வரைக்கும் கேட்டாங்க.
இருபத்தஞ்சு நாள் நல்ல விலை தானே, கொடுத்துடலாமே. இன்னும் கொஞ்சம் இது ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் எதிர்பார்க்கீங்க. பந்தய கடானா எது எதை பார்க்கணும் எப்படி?
இது வந்து இந்த தலை செட்டு தான் பார்க்கணும்.
ஓ, இதுக்கு தான் இதுனா?
மற்ற குட்டிகளுக்கு தலை செட்டு இப்படி இருக்காது.
ஆ, பந்தய கடாக்கு தான் அப்படி இருக்குமா?
பந்தய கிடா. ஆமாம்,
பயிற்சி கொடுக்க கொடுக்க எப்படி யாருமா இது
ஆமாம். இல்லை இல்லை, நம்ம கிடா கூட சேர்த்து சேர்த்து விடும் போது இருபது அடி முப்பது அடி விடும் போது நமக்கு தலை செட்டு ஏறிட்டே போகும்.
ஏறிட்டே போனா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சிலதுக்கு கொம்பு ரெண்டு சேருங்காங்களே.
கொம்பு கணமும் இந்த ஆமாம் இந்த சேர்ந்துருக்கலாம் இதுக்குமே.
இந்த ரெண்டு கொம்பு சேர்ந்துருக்கு.
ஆமாம் ஆமாம். கொம்பு கணமும் இந்த கணம் இருக்காது. நார்மலாக உள்ள கிடாய்க்கு சண்டை கிடாய்க்கு மட்டும் இப்படி இருக்கும்.
மருதை கண்டா ஏத்தாளுக்கு அலருமா?
ஆமாம், அது இல்லைனாலும் அது மருது படத்துல விஷால் எப்படி சண்டை போடுவாரோ அதே மாதிரி இதுவும் சண்டை போடுவாங்க.
அப்படியா? அப்படியா? என்ன காரணம் இது மருதுன்னு வச்சிருக்கீங்களா?
இது வந்து கிடா வளர்த்தவங்க வச்சிருக்காங்க, பிரியப்பட்டு வச்சிருக்காங்க. அவங்க வச்சிருப்பாங்க.
ஓ, அதே பேரை நீங்களும் கண்டு பண்ணிட்டீங்கன்னா.
மருது பெரிய
தம்பி எட்டாயிரம் அப்போ பந்தயத்துக்கு நல்லா தான் இருக்குமா? பின்வாங்காதான் நல்லா இருக்கும்.
இல்லை, இது சோனக்காது.
ஓ, இது
ஆமா, சோனக்காது கொஞ்சம் வீரியமா இருக்கும், நல்லா சூட்டிப்பா இருக்கும்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா
அதுதான் ஸ்பெஷல். இது யாருக்கும் வேணும்னா கொடுக்கலாமா தம்பி?
ஆமா, கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். உங்க நம்பர் நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
Three eight five eight one two four zero three.
ah Okay. பல்லு எத்தனை பல்லுமா? பல்லு ஆறு பல்லு.
நல்ல ஆறு பத்து.
மூணு வருஷம் கிட்டா. இன்னும் எத்தனை வருஷம் பந்தயத்துக்கு பயன்படும்?
இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மேலே.
வச்சுக்கலாம். இங்க சந்தைக்கு வந்து எல்லாம் சிறந்த ஆடு சூப்பரா இருக்கு. சொல்லுத விலை பன்னிரெண்டாயிரம். ஆடு சென்னையா இருக்கும். நல்லா வயிறு பெருசா இருக்கா?
பத்து இருபது நாள்
பத்து நாள்ல இரு வாய்ப்பு இருக்கா? ஒரு மாசத்துல? ஆ, நிற மாசம் சென்னை தான். வேலையாடு வடக்கோள்ள நீளம் ஜம்முன்னு இருக்கு.
நடக்குள்ள
நீளம் வளம் உயரம். வயசு என்னாச்சு? வயசு இது பல் சேர்ந்துட்டு வயசு ஓரளவுக்கு ஆயிட்டுண்ணே.
வயசான
ரெண்டு வருஷம் தான் வச்சுக்கலாம். வறுக்கம் எடுத்துக்கலாண்ணே.
ஆ வா வாரிசு எடுக்கலாம்.
எவ்வளோ வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
ஆ பத்து ரூபாய்க்கு கேட்காங்க, பதினோரு ரூபா விட்டுருவோம்.
பதினோரு ரூபா எதிர்பார்க்கிங்க. பால் ஒர்க் எப்படி இருக்கு?
பால் வர்க்கம் நல்ல பால் வர்க்கம் ஆடுனேன். மூணு குட்டி ஆடு.
ஆ, நீங்கள் விவசாயியா வியாபாரியா?
விவசாயி தான்.
என்ன காரணத்துக்காக இதை சந்தைக்கு கொண்டு வந்துட்டீங்க?
ஆடு நிறைய கிடக்கு, பார்க்க முடியல.
உங்கள்கிட்ட இருக்க ஆடுகள் எல்லாம் இப்படி தானா?
ஆடு நம்மகிட்ட ஆடு கிடக்கு, அப்புறம் பெரிய பெரிய ஆடு.
ஆ, நல்லா தரமாக இருக்கு. இதெல்லாம் இதே மாதிரி தானா?
இதோட பெரிய ஆடு கிடக்கு.
அப்படியா? இதோட பெருசுக்கெல்லாம் இருக்கா? நீங்கள் வாங்கினதெல்லாம் எங்கே வாங்கினீங்க ஆடுகள்லாம்?
வாங்கினது பூரா எட்ட எட்டயபுரத்தில் வாங்கினது.
எட்டயபுரம் தான். எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
ஒரு பதினஞ்சு ஆடு கிடக்கு.
பதினஞ்சு தாயாடு. பதினஞ்சு தாயாடு வளர்த்தா ஒரு மாதம் பதினஞ்சு ரூபா கிடைக்குமா அண்ணாச்சி?
ஆ பதினஞ்சு ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும். சிலர் கிடைக்குங்காங்க, சிலர் கிடைக்காதுங்காங்க.
இல்லை அது நல்லா பார்த்தா கிடைக்கும்.
இதே மாதிரி ஆடுகள் வளர்த்தா கிடைக்கும். கொடியாடு வேலையாடா இருக்கணும். இப்போ பொடி பொடி ஆடுகள் வளர்த்தா கிடைக்காது.
கட்டாடு கிடைச்சா கிடைக்கும்.
கிடைக்காதுண்ணா.
இது நல்ல மூணு குணம் தான், ரெண்டு வித்துட்டு இன்னும் வீட்டுக்கு தான் போகணும்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? இப்போ வந்தீங்களா லேட்டாக? அப்போதே வந்துட்டீங்களா?
ஏழு மணிக்கு வந்தேன்.
ஏழு மணிக்கு வந்தீங்க. வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
வியாபாரம் பரவாயில்ல,
பரவாயில்ல.
தமிழ்நாட்டுக்கு நல்லா வரும்.
இதான் பத்து ரூபா வரைக்கும் கேட்டாங்களா? நம்ம கண்ணு முன்னாலே பத்தாயிரம் ரூபாய் கேட்டாங்களா? ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாயில வித்தியாசம் நிற்குன்னு.
ஆமாம், பதினோரு ரூபா.
இந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆலங்குளத்துக்கு வேண்டி போகிறோம்.
ஆலங்குளம். தென்காசி மாவட்டத்தில் நிறைய சந்தைகள் இருக்குல்ல, அதை விட்டுட்டு மேலப்பாளையத்துக்கு வர்றது போல என்ன
ஆமாம், அங்கே நிறைய இருக்குது. மேலப்பாளையம் கொஞ்சம் விரும்பி வந்தோம் கிண்டலுக்கு.
ஆ என்ன காரணம் நினைச்சு இப்படி பொடி குட்டி வாங்கியிருக்கலாம்?
நல்லா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படி வாங்கலாம்.
ஆமாம், அப்படி வாங்கலாம். நாங்கள் பொடி குட்டிகளை விரும்பினோம், அதான் பொடி குட்டி வாங்கியிருக்கோம்.
பொடி குட்டி வளர்த்தா நமக்கு என்ன லாபம்னு சொல்றீங்க?
பொடி குட்டி வளர்த்தோன்னா ஒரு ரேட்டு கம்மி, விலை குறைவு, எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
ஓ, விலை குறவு, எண்ணிக்கை அதிகமாக கொண்டு வந்துடலாம், அதுதான் நோக்கம். எவ்வளோ சொன்னாங்க? ஒன்று ஒன்றும்
ஒன்று ஒன்று மூணு ரூபா சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்ச விலை
கடைசியில் முடிஞ்சாலும் ஒம்பது ரூபா.
நாலு சேர்த்து ஒரு குட்டி எவ்வளோ வருது?
ஆ, ஒரு குட்டி ரெண்டு எண்ணூறு வருது, ரெண்டு முந்நூறு வருது.
பரவாயில்லையா? உங்கள் ஏரியாவில் இதே ரேட்டு கிடைக்குமா இப்படி?
எங்கள் ஏரியாவில் இதே ரேட்டு கிடைக்காது.
அப்போ மேலப்பாளையம் தான் சௌரியம், விலை குறவு.
மேலப்பாளையம் தான் சௌகரியம், விலை குறைவு.
எப்படி நேரம் ஆபாவ விலை குறையுதோ அப்படி ஏதோ?
நேரம் ஆக ஆக விலை குறையுது.
ஃபர்ஸ்ட்ல எவ்வளோ சொன்னாங்க?
ஃபஸ்ட்டில் கேட்கும்போது பாஞ்சு ரூபா பதினாலு ரூபா நாங்கள், அதுக்கப்புறம் அப்படி குறைஞ்சிட்டாங்க.
போட்டு கொண்டு போவீங்க? கொண்டு போகிறது ஓ, காரில் கொண்டு போவீங்க.
அந்த வண்டி நிற்கலாம், கார் நிற்கும்.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி பிடிக்கும் போது ஏதாவது ரகங்கள் பார்த்துருப்பீங்களா?
இது கொடியாடுனாங்க, ஒரு ரெண்டு கொடியாடுனாங்க, ரெண்டு நாட்டாடு.
கொடி காட்டாடு வளர்ச்சி இது நல்லா இருக்குங்களா?
வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
உங்கள் ஏரியாவில் இதே ரகங்கள் கிடைக்குதா?
எங்கிட்ட கிடக்கு, எங்கிட்ட ஒரு நாலு எண்ணம் கிடக்கு. இதே இது
இல்லை உங்கள் ஊர் சந்தைகளில் இதே ரகங்கள் கிடைக்குமா?
இதே இது கிடைக்காது, அங்கே வராது.
கிடைக்காது. எட்டயபுரம் வியாபாரிகள் இங்கே கொண்டு வராங்கண்ணா.
இங்கே கொண்டு வராங்க.
எத்தனை ஆடு இருக்குது வீட்டில்?
இப்போ ஒரு பாஞ்சு ஆடு போட்டிருக்கோம்.
பதினஞ்சு ஆடு. பதினஞ்சு ஆடுக்கு இட வசதி எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், தோட்டம் இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கருக்கு தோட்டம் இருக்குது. தோட்டத்தில் தான் போடுறோம்
யார் பாப்பா? நீங்கள் பார்ப்பீங்களா வீட்டம்மாவா?
நாங்கள் ஒன்று, நம்ம ஆள் பையன் நிற்காங்க.
உங்களே மாதிரி எல்லா டிரைவர்களும் செய்யலாமா?
கண்டிப்பாக செய்யலாம்.